Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது tenth standard English இல் unit two ல பார்த்தீங்கன்னா வந்து supplementary reader zigzag இந்த லெசனில் இருக்கிற paragraph question தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஜென்ரல் paragraph தான், அதாவது மூணு கொஸ்டினுக்கும் வந்து சேம் ஒரே ஆன்சரே வந்து நம்ம எழுதலாம். இது வந்து எயிட் மார்க் கொஸ்டின்ல வந்து கேட்பாங்க. இந்த question வந்து நல்லா வந்து படிச்சுங்க, நிறைய எக்ஸாம்ல வந்து கேட்டு கேட்பாங்க. கண்டிப்பாக இந்த ஃபர்ஸ்ட் மிட்டம்ல வந்து வரக்கூடியது இந்த question, நல்லா படிச்சுக்கோங்க. இந்த ஸ்டோரி வந்து நீங்க இந்த மூணு கொஸ்டினை வந்து எப்படி கேட்டாலுமே வந்து சேம் ஒரே ஆன்சர் தான் வந்து நீங்க எழுதிக்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் வந்து டைட்டில் வந்து எழுதிக்கோங்க. டைட்டில் பார்த்தீங்கன்னா zigzag. இதோட ஆத்தர் பார்த்தீங்கன்னா ஆஷா நெஹிமியா. இதோட ஸ்பெல்லிங் படிச்சுங்க, Asha Nehemiah, A S H A Asha Nehemiah, நே என் இ நே இ ஹெச் இ ஹி நெஹி மயா, எம்ஐ ஏஹெச் நெஹி மயா. இதோட தீம் பார்த்தீங்கன்னா அட்ராசிட்டிஸ் ஆஃப் zigzag. அதாவது ஜிக்ஸாக்ன்றது வந்து ஒரு பேர்டு, அந்த பேர்டோட அட்ராசிட்டியை தான் வந்து இந்த ஸ்டோரியில வந்து சொல்லியிருக்காங்க. அட்ரா atrocities atrocities of zigzag zigzag characters. இதுல என்னென்ன கேரக்டர்ஸ்லாம் வந்து இருக்குன்னு ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க. Zigzag இந்த bird, Mister and Missus Krishnan, கிருஷ்ணனும் அவங்களோட ஒய்ஃப், அவங்க இவங்களோட பசங்க பார்த்தீங்கன்னா அரவிந்த், மாயா அவங்களோட பசங்க. டாக்டர் சோமு பார்த்தீங்கன்னா யாருன்னா கிருஷ்ணனோட வந்து ஃப்ரெண்டு, அவரும் வந்து டாக்டரு. அப்புறம் விசு, விசுன்றவங்க வந்து குக்கு, கிருஷ்ணனோட குக்கு. லக்ஷ்மின்றது அவங்களோட வீட்டு வேலைக்காரங்க. மிஸ்ஸஸ் ஜுன் ஜுன் வாலா வந்து இவங்க பார்த்தீங்கன்னா யாருன்னா இவங்களோட பெயிண்டிங், மிஸ்ஸஸ் கிருஷ்ணனோட பெயிண்டிங்கை வந்து இவங்க வந்து வாங்குவாங்க. இவங்களோட ஸ்பெல்லிங் வந்து படிச்சுக்கோங்க. இவங்களோட கேரக்டரோட ஸ்பெல்லிங்ஸ் எல்லாமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. கிருஷ்ணன் ஸ்பெல்லிங் பாருங்க, K R I S H N A N Krishnan, Krishnan. Arvind A R V I N D Arvind, Maya M A Y A Maya, Somu S O M U Somu, Visu V I S U Visu, Lakshmi L A K S H M I Lakshmi Lakshmi, Missus Jhunjhunwala. இதோட ஸ்பெல்லிங் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், நல்லா படிச்சுங்க. J H U N Jun Jun J H U N Jun Jun Wala W A L A Wala Jhunjhunwala. இந்த ஸ்டோரி பார்த்தீங்கன்னா this story pictured humorously. இந்த ஸ்டோரியை வந்து நமக்கு எப்படி பிக்சரைஸ் பண்ணியிருப்பாங்கன்னா ஹியூமரஸ்லி, ஹியூமரா வந்து பிக்சர் பண்ணதை காமெடியா வந்து எடுத்துட்டு போயிருப்பாங்க. The atrocities of zigzag weird and lovable bird. இந்த ஜிக்ஸாக்கோட அட்ராசிட்டிஸ் அதாவது கொஞ்சம் பயங்கரமாகவும் பயங்கரமாகவும் இருக்கும், அதே சமயம் லவ்வ லவ்வபிளாகவும் அந்த அந்த பேர்டோட அட்ராசிட்டிஸ் வந்து இருக்கும்னு சொல்றாங்க. Doctor Somu requested his friend Doctor Krishnan to take care of his pet bat pet bird zigzag as he was leaving for Alaska.
அதாவது டாக்டர் சோமு தான் வந்து இந்த zigzag பேர்டை வந்து வச்சு வளர்க்குறாரு. இவர் என்ன பண்ணுவார்னா ரெக்வஸ்ட் பண்ணுவார் கிருஷ்ணன் கிட்ட. கிருஷ்ணன் வந்து அவங்களோட ஃப்ரெண்டு, அவர்கிட்ட வந்து கேட்பாரு, நான் வந்து வெளியூர் அலாஸ்கா வந்து போறேன், அதனால என்னுடைய பெட் பேர்டு வந்து ஜிக்ஸாக்கை கொஞ்ச நாள் நீ வந்து வச்சுக்கோ, இங்க வீட்டுல வச்சு பாத்துக்கோ, டேக் கேர் பண்ணிக்கோ அப்படின்னு வந்து சொல்லுவாரு. Doctor Krishnan Krishnan told about the upcoming arrival to his family. Doctor Krishnan வந்து அவங்க வீட்டுல ஃபேமிலி கிட்ட எல்லாருக்கிட்டையும் சொல்வாரு, நமக்கு ஃபேமிலிக்கு வந்து ஒரு அப்கமிங் புதுசா ஒரு ஆள் வராங்க அப்படின்னு சொல்வாரு. அவங்களோட children children Aravind and Maya were excited. அவங்க ரெண்டு சில்ட்ரனும் வந்து ரொம்ப எக்ஸைட்டட் ஆயிடுவாங்க. However Missus Krishnan was not happy. ஆனா அவங்க ஒய்ஃபுக்கு மட்டும் அது வந்து பிடிக்கல. Somu's old cook Visu brought Zigzag. அவரோட சோமுஸோட ஓல்டு குக் வந்து விசு தான் அது ஜிக்ஸாக்கை வந்து கொண்டுட்டு வருவார், எடுத்துட்டு வருவார். Somu said that Zigzag can talk and sing in about twenty one different African language. Somu என்ன சொல்றாருன்னா zigzag வந்து வந்து டுவெண்ட்டி ஒன் வந்து டிஃப்ரெண்ட் ஆப்பிரிக்கன் லாங்குவேஜ் வந்து பேசும் பாடும் அப்படின்னு வந்து சொல்றாரு. So they tried to speak to it but it did not speak. எல்லாருமே வந்து அதுகிட்ட வந்து பேச வந்து ட்ரை பண்ணுவாங்க, பட் வந்து அது வந்து பேசவே பேசாது. Did not speak, யார்கிட்டயுமே பேசாது. They were disappointed. எல்லாமே வந்து எல்லாருக்கும் வந்து டிசப்பாயிண்டட் ஆயிடும். இந்த இந்த ஃபர்ஸ்ட் இந்த இதுவரையிலும் வந்து என்ன பார்த்துருக்குன்னு வந்து கொஞ்சம் அப்படியே நீங்களே வந்து ரீகால் பண்ணுங்க இந்த ஸ்டோரியை. இந்த ஸ்டோரி வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா வந்து ஹியூமரஸாக வந்து கொடுத்துருக்காங்க. இது அதுல இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா அந்த zigzag அந்த பேர்டோட அட்ராசிட்டியை தான் வந்து சொல்றாங்க. அந்த பேர்டை பத்தி அது வந்து வியர்ட் கேரக்டர் இருக்கும், அதுக்கிட்ட லவ்வபிள் கேரக்டர் இருக்கும், இதை பத்தி தான் வந்து சொல்றாங்க. அதாவது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேர்டு வந்து யாரோட இதுனா வந்து டாக்டர் சோமுவோட சோமுவோடைய பேர்டு தான் வந்து. அவர் வந்து அலாஸ்காவுக்கு வந்து ஊருக்கு வெளியூருக்கு போறதுனால அவருடைய ஃப்ரெண்டு டாக்டர் கிருஷ்ணன் கிட்ட அந்த பேர்டை கொஞ்சம் நீங்க வச்சுக்கோங்க, டேக் கேர் பண்ணிக்கங்கன்னு வந்து கொடுத்துட்டு போறாரு. அந்த பேர்டு இந்த பேர்டு நம்ம கிட்ட வரப்போகுதுன்ற விஷயத்த டாக்டர் கிருஷ்ணன் வந்து அவங்க வீட்டுல இருக்கவங்க கிட்ட எல்லாம் சொல்றாரு. ஏ அவங்க பசங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. ஆனா அவங்க ஒய்ஃப் மட்டும் அந்த அந்த பேர்டு வர்றது வந்து பிடிக்கல. அதுக்கப்புறம் இந்த பேர்டை வந்து யார் வந்து இவங்க வீட்டுக்கு எடுத்து வந்து கொடுக்குறாங்கன்னா கிருஷ்ணனோட வந்து குக்கு தான் வந்து ஓல்டு குக் சோமு தான் வந்து கொண்டுட்டு வராரு. அவர் என்ன சொல்றாருன்னா இந்த பேர்டு வந்து twenty one different African language வந்து பேசும் பாடுன்னு வந்து சொல்றாரு. அதனால இவங்க வந்து ட்ரை பண்றாங்க, அந்த அந்த பேர்டு வந்து பேசுமா அப்படின்றதுக்காக பேசுறதுக்கிட்ட கேட்கறாங்க. ஆனா அது வந்து எதுவுமே வாயவே வந்து திறக்க மாட்டேது, ஸ்பீக் பண்ணவே மாட்டேங்குது. அதனால எல்லாருக்கும் வந்து டிசப்பாயிண்டட் ஆயிடுது. இதுதான் இந்த ஸ்டோரி இதுவரையில வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து இந்த ஸ்டோரியில என்ன சொல்றாங்க அப்படின்றத நீங்க வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை ரீகால் பண்ணி பண்ணி பார்த்தீங்கன்னாவே போதும், நீங்க எக்ஸாம்ல சூப்பரா வந்து எழுதலாம். நெக்ஸ்ட் பாருங்க, Aravind brought a Plate of fruit slices plate of fruit slices and nuts zigzag with eyes brightened. அதாவது அவங்க பையன் வந்து என்ன கொடுக்குறான்னா, அது பேர்ட்ஸ் கொடுக்கறதுக்காக பிளேட் ஃபுல்லாக வந்து ஃப்ரூட் வந்து ஸ்லைஸ் பண்ணி ஃப்ளூ ஃப்ரூட்ஸும் அண்ட் நட்ஸும் வந்து கொடுக்குறான். Zigzag with eyes brightened took and kept them on the blades of the ceiling fan. ஆனால் வந்து அந்த zigzag என்ன பண்ணுதான், அந்த இதெல்லாம் பார்த்துட்டு அதை தூக்கி எங்கே போடுதான், ஃபேன் மேலே சீலிங்ஸ்ல வந்து போடுது, அந்த ஃபேன் அந்த பிளேட்ஸ்ல வந்து போட்டுடுதான். தென் zigzag ஃபெல் அஸ்லீப். அது தூக்கி போட்டுட்டு கோவத்துல என்ன பண்ணுது, அந்த zigzag வந்து ஸ்லீப் தூங்கிடுது. அண்ட் பிகன் டு, அதுல அது எப்படி தூங்குதான், கொரட்டை விட்டுட்டு ஒரு ஸ்னோர் கொரட்டை சவுண்டோட வந்து தூங்குது. No one could bear the noise. யாராலையுமே அந்த சவுண்டை வந்து கேட்கவே முடியல, அந்த அளவுக்கு அதோட கொரட்டை சவுண்ட் வந்து கேட்குது. Their maid Lakshmi switched on the fan, fruits and nuts on it came raining down. அது அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அவங்களோட மெய்டு வந்து லக்ஷ்மி என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஃபேன் வந்து சுவிட்ச் ஆன் பண்ண உடனே அந்த பேர்டு மேலே போட்டு தூக்கி போட்ட அந்த நட்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து ஃபேன்லேருந்து மொத்தமாக கீழே விழுந்துடுதான். A slice of papaya splatter on Missus Krishnan's unfinished painting. அது விழுந்தது இல்லாம அதோட பப்பாயாவோட அந்த ஜூஸ் அந்த எல்லாமே ஸ்பிளாட்டர் ஆகி யாருடைய மிஸ்ஸஸ் கிருஷ்ணன் அவங்களோட ஒய்ஃப் வந்து பெயிண்டிங் பண்ணியிருப்பாங்க, அன்ஃபினிஷிங் பெயிண்டாக இருந்திருக்கும் பெயிண்டிங்கு. அந்த பெயிண்டிங்ல வந்து எல்லாமே பட்டு எல்லாமே வேஸ்ட் ஆயிடுது. Everyone become furious and asked Somu for a solution to stop Zigzag snoring. Everyone ஒவ்வொருத்தருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்படியாச்சும் அதோட கொரட்டை சவுண்டை வந்து நிறுத்தணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு ஏதாச்சும் வந்து நமக்கு வந்து சொல்யூஷன் வேணும் அப்படின்னு வந்து ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் after six days Somu reply that Zigzag hardly slept and suggested suggested to give it to Vishu. நீங்க வந்து ரொம்ப இந்த மாதிரி பண்ணுச்சுன்னா என்ன பண்ற சஜஸ்ட் பண்றாரு, நீங்க விஷு கிட்ட வந்து அதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒன் டே அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, one day Doctor Krishnan took it to his clinic. ஒரு நாள் கிருஷ்ணன் என்ன பண்றாரு, அவர் டாக்டர்ல அவர் சைல்டு கிளினிக் வந்து கூட்டிட்டு போறாரு. To his surprise Zigzag brought order in clinic brought order in clinic comforted the crying children and made them laugh. இவர் வந்து அந்த கிளினிக் கூட்டிட்டு போன உடனே zigzag ல கிட்ட வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் வந்து ஏற்படுது. அதாவது கம்ஃப அதாவது அங்க குழந்தைங்கள்லாம் வந்து அழற குழந்தைங்களை வந்து இது வந்து ரொம்ப சிரிக்க வைக்குது இந்த bird. It was happy and did not sleep again. ரொம்ப அந்த பேர்டும் வந்து அந்த கிளினிக் போனவுடனே ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. அதுக்கப்புறம் அங்க வீட்டுல இருக்க சொல்ல தூங்கிட்டே இருந்த அந்த பேர்டு வந்து கிளினிக் வந்த பிறகு தூங்கவும் இல்லை, நல்லா வந்து ஆக்டிவா வேலை செஞ்சுட்டே இருக்கு. அங்க இருக்கிற குழந்தைகள்லாம் வந்து அழற குழந்தைங்கள்லாம் வந்து சிரிக்க வைக்குதான்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Missus Krishnan sold the spoiled painting for rupees five thousand. அந்த ஆல்ரெடி வந்து அந்த பேர்டு வந்து அவங்களோட பெயிண்டிங் வந்து ஸ்பாயில் பண்ணியிருக்கும். அந்த பெயிண்டிங்கை ஸ்பாயில் பண்ண பெயிண்டிங்கே பார்த்தீங்கன்னா சேல்ஸ் இப்போ வந்து நல்ல விலைக்கு வந்து சேல்ஸும் ஆயிடுச்சு. ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு அந்த பெயிண்டிங் வந்து சேல்ஸ் ஆயிடுது. அதை யார் வாங்குறாங்கன்னா மிஸ் ஜுன்ஜுன் ஹன்வாலா வந்து வாங்குறாங்க. எவ்ரி ஒன் இப்போதான் வந்து எல்லாருமே அந்த பேர்டை பற்றி வந்து ரொம்ப புரிஞ்சுக்கிட்டாங்க. Everyone understood that zigzag has to be engaged else it would sleep. அதாவது அப்பதான் புரியுது அவங்களுக்கு, ஜிக்ஸாக்கை வந்து நம்ம எப்பவுமே என்கேஜ்டா ஏதாச்சும் ஒரு வேலை கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து ஆக்டிவா செஞ்சுட்டே இருக்கும். நம்ம சும்மா இருந்தோம்னா என்ன பண்ணுமா, அது வந்து கொரட்டை விட்டு தூங்க ஆரம்பிச்சிரும்னு சொன்னாங்க. அப்பதான் அவங்களுக்கு வந்து புரிய வருது. The humorous um, would sleep and snore. The humorous story ends with the acceptance of zigzag. கடைசியா வந்து அந்த ஜிக்ஸாக்கை கிருஷ்ணன் ஃபேமிலி வந்து அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. இந்த ஹியூமரஸ் ஸ்டோரி வந்து எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட மாரல்னா all great changes are preceded by a chaos. எல்லா சேஞ்சஸுமே ஒரு குழப்பத்துக்கு அப்புறம் வந்து சுமூகமா முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. zigzag இந்த பேர்டோட அழகா ஒரு ஹியூமரஸான ஸ்டோரி தான். அந்த ஸ்டோரியை ரெண்டு மூணு தடவை வந்து என்ன அந்த ஸ்டோரியில சொல்ல வராங்கன்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அழகா எழுதலாம். இப்போ இந்த பேராகிராஃப்ல நம்ம என்ன பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த பகுதியில அதாவது அவங்க பையன் வந்து பிளேட் ஃபுல்லா வந்து ஃப்ரூட்டும் நட்ஸும் வந்து எடுத்துட்டு வருவான். இந்த zigzag பேர்டு வந்து அதை பார்த்து என்ன பண்ணுமா, தூக்கி போட்டுரும். அதாவது சீலிங்ஸ்ல மேல ஃபேன்ல வந்து சீலிங்ஸ்ல வந்து பட்டுடும். அந்த பட்ட பிறகு என்ன பண்ண, தூக்கி போட்டு அந்த பேர்டு வந்து திரும்ப வந்து தூங்கவே போயிடுது, கொரட்டை விட்டு தூங்க போயிடுது. அதுக்கப்புறம் தூங்க போயிட்ட பிறகு லக்ஷ்மி வந்து அந்த ஃபேன் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆன் பண்ண பிறகு மேலே போட்டிருந்த அந்த ஃப்ரூட்ஸு நட்ஸ் எல்லாமே வந்து கீழே விழுந்துடுது. கீழே ரெயின் மாதிரி ஒரு மழை பெய்கிற மாதிரி மொத்தம் டப்பு டப்புன்னு கீழே விழுது. அது அது விழுந்தது இல்லாமல் அங்கே அந்த ஸ்லைஸ் ஆஃப் அந்த பப்பாயாவை வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்பிளாட்டர் ஆகிட்டு அந்த கிருஷ்ணன் மிஸ்ஸஸ் கிருஷ்ணனோட அன்ஃபினிஷிங் பெயிண்டிலும் வந்து பட்டுடுது. இந்த மாதிரியான சிலுமிஷம் வேலைலாம் அந்த பேர்ட்ஸ் பண்ணுறதை பார்த்து யாருக்குமே வந்து பிடிக்கல. அதுல அது கொரட்டை சவுண்டு யாராலையுமே வந்து தாங்கவும் முடியல. அதனால வந்து சோ அவங்க சோமுக்கிட்டே வந்து சொல்றாங்க. சோமு வந்து என்ன சொல்ற ரிப்ளை பண்றாருன்னா, நீங்க வந்து வேணா விசு கிட்ட கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் ஆனா வந்து இவங்க கிருஷ்ணன் ஃபேமிலி வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு நாள் வந்து கிளினிக் வந்து கூட்டிட்டு போலான்னு கூட்டின்னு போறாரு. கிளினிக் கூட்டின்னு போன பிறகுதான் அவருக்கு வந்து தெரியுது, ஆஹ் அந்த zigzag வந்து நிறைய வந்து சேஞ்சஸ் வந்து அந்த zigzag கிட்ட வந்து கிளினிக் கூட்டின்னு போன பிறகுதான் வந்து இருந்தது. அங்க இருக்கிற அழற குழந்தைகள்லாம் வந்து அழகா வந்து சிரிக்க வச்சுது. ஏதாச்சும் ஒரு ஆக்டிவா வேலை செஞ்சுட்டே வந்து இருந்தது. அந்த பேர்டு. அந்த அங்க அந்த ஆக்டிவா செய்யறப்போ வந்து அது தூங்கவே கிளினிக் போனதுலேருந்து சுத்தமா வந்து தூங்கவே வந்து இல்லை. அது அது இல்லாம வந்து அது ஸ்பாயில் பண்ண அந்த பெயிண்டிங்கும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸுக்கு வந்து சேல்ஸும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து எல்லாருமே வந்து குடும்பத்துல இருக்க எல்லாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க.
Zigzag வந்து நம்ம வந்து சும்மா இருந்தாதான் அது தூங்கும், நம்ம ஏதாச்சும் என்கேஜ் பண்ணிட்டு அதுக்கு வேலையை கொடுத்துட்டே இருந்தா அது வந்து ஆக்டிவா வந்து எல்லா வேலையும் செய்யும் அப்படின்றத வந்து எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஃபேமிலியை வந்து அந்த zigzag வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இதுதான் இந்த ஸ்டோரி. இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்க அழகா வந்து அதோட ஸ்பெல்லிங்லாம் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கிட்டு நீங்க ஓனாவே எழுத ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே மறக்காது. ஆனுவல் வரலுமே வந்து நல்லா ஞாபகம் இருக்கும். ஒரு தடவை படிச்சுட்டாலே போதும், ஆனுவல் வரையும் உங்களுக்கு வந்து நல்லா ஞாபகம் இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பார்த்து எழுதி பாருங்க. எந்த ஸ்பெல்லிங்கும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம எழுத பழகுங்க. அப்பதான் வந்து எக்ஸாம்ல வந்து ஃபுல் மார்க் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த question வந்து பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.